ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டுகிறோம் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தெங்கையிலை தவனெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தரர் சிவயோக ஆசிரமம் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்குட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமண முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெறவேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் எனகத் திரளையே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் ஏன்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்